திருவேரகம் அதாவது சுவாமிமலை. அதா அன்று இருமூன்று எய்திய இயல்பினின் வழாஅது இருவர் சுட்டிய பல்வேறு தொல்குடி ஆறு நான்கு இரட்டியிளமை நல்யாண்டு ஆறினில் கழிப்பிய அறன்அவில் கொள்கை. மூன்று வகை குறித்த முத்தீச் செல்வத்து இருபிறப் பாலர் பொழுது அறிந்து நுவல ஒன்பது கொண்ட மூன்றுபுரி நுண்ஞான் புலராக் காழகம் புலர உடீஇ உச்சிக் கூப்பிய கையிணர் தற்புகழ்ந்து. ஆறெழுத்து அடக்கிய அருமறை கேள்வி நாஇயல் மருங்கில் நவிலப் பாடி விரைவுறு நறுமலர் ஏந்திப் பெரிது உவந்து ஏரகத்து உறைதலும் உரியன். விளக்கவுரை: ஏரகம் என்னும் பதியிலும் முருகன் தங்கியுள்ளான். இப்பதியின்கண் முருகனை எல்லோரும் வழிபட உரிமையுண்டு. முருகவேளுக்கு ஆறுகால பூஜை ஆற்றி வருகின்றனர். அத்துடன் வாரம், பருவம், மாதம், வருடம் இக்காலங்களில் நிகழும் விசேஷ பூஜைகளும் தவறாது செய்து வருகின்றனர். அவர்கள் வாழையடி வாழையாகப் பழைய குடியிலேயே பிறந்தவர்கள். தாய் வழியிலும் தந்தை வழியிலும் பரிசுத்தமானவர்கள். இருப்பினும் தங்கள் கடமையினை செவ்வனே பிறழாது இலக்கணம் தவறாது ஆற்றுபவர்கள். பிரம்மச்சரியத்திற்கே 48 ஆண்டுகளை ஒதுக்கி வாழ்பவர்கள். அறத்தைச் சொல்லும் கொள்கையினர். 9 இழைகளைக் கொண்டு 3 இழைக்கு ஒரு புரியா திருத்தி முப்புரி எனப்படும் பூணூலை உடையவர்கள். இவர்கள் ஈர வேஷ்டியுடன் பூஜை செய்வர். பூஜையில் அதிக நேரம் செல்லும். முக்தி எனப்படும் ஆகவனீயம், தக்கிணாக்கினி, காருகபத்யம் என்பவற்றை ஓதி வளர்ப்பவர்கள். ஈரமான ஆடையும் உலர்ந்து விடும். முருகனின் மந்திரமாகிய ஆறெழுத்தால் ஆன சரவண பவா என்னும் மந்திரத்தை வாய்க்குள் உச்சரித்துக் கொண்டே தங்கள் கைகள் தலைக்கு மேல் அமைய நின்று வழிபடுவர். நல்ல நறுமணமுள்ள புஷ்பங்களையும் முருகனின் திருவடியில் அர்ச்சித்து வழிபடுவர். இம்முறையான வழிபாட்டை முருகன் பெரிதும் விரும்புகிறான். எனவே அவ்வேரகத்தில் தங்கியிருக்கின்றான்.